மாலதி டேஞ்சர்னா அவளுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரியும்ல. அவ கூப்பிட்டா நீங்க போயிடுவீங்களா? ஏய், எதுக்குடி அவரை அழைச்சிட்டு போன?
ஏய், அவ ஒன்னும் என்ன அழைச்சிட்டு போல, நான் தான் அவளை அழைச்சிட்டு போனேன். இப்போ என்ன?
ஓஹோ, அப்படியா? என்ன மல்லிகா, ஏதா தப்பு செஞ்சு சேர்ந்துடலாம்னு நினைக்கிறியா?
கல்யாணத்துக்கு முன்னால மானோ வெக்கோ இது எதுவுமே இல்லாம சொத்து காசப்பட்டு கேவலமா தப்பு பண்ணவ நீயா இல்ல நானா? என்னடி என்ன திமிரா? தப்பு பண்ணி புருஷனாக்குறது உன் புத்தி. உன்கிட்ட அன்னைக்கே சொன்னல, இது கிராமத்துல விவசாய வேலை பார்த்த கையே அடி வாங்கி சாவாதேன்னு கொன்றுவ. என்ன அமைதியா போனா பயந்தவன் நினைச்சியா நீ? நீ ராஜேஷ்காக படுக்கதான் விருப்ப, நான் கொலை கூட பண்ணுவேன். உன்னை கொலை பண்ணி ராஜேஷ் உன்கிட்ட இருந்து மீட்டெடுப்பேன். லிமிட்டை தாண்டன கரகரன்னு கழுத்தறுத்துடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
உண்மைய சொன்னா ராஜேஷ்க்கு மல்லிகா தான் பொண்டாட்டி. நீ வெறும் தொடுப்பு. ஊர் கூடி நிச்சயம் பண்ணி மன வர வரைக்கும் போனவ மல்லிகா. நீ தப்பான வழியில ராஜேஷ் கிட்ட தாலி வாங்கிக்கிட்டவ. அடி வாங்கி சாகாம நல்லா யோசிச்சு நல்ல முடிவாயிடு. இங்க பாரு, என் மருமகளை பத்தி ஏதாவது பேசுன விளக்குமாறு பிஞ்சிடும். யார் மேலடி கை வைக்கிற? போடுறத தின்னுட்டு ஒரு மூலையில அடங்கி உடங்கி கட. பார்த்தல்ல, உன்னை மல்லிகா அடிச்சதும் ராஜேஷ் கண்டுக்காமலே போயிட்டான். அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நீ தான் எப்ப பார்த்தாலும் ராஜேஷ்க்கு நான் தான் பொண்டாட்டி நான் தான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு திரியிற. ஆனா அவன் அப்படி இல்ல. அவன் மனசு முழுக்க மல்லிகா மட்டும்தான் இருக்கா. மல்லிகா தான் ராஜேஷ்க்கு பொண்டாட்டி. இந்த வீட்டுக்கு மல்லிகா மட்டும்தான் மருமக. மூஞ்சிய பாரு.
அத்த,
ஆ,
இன்னைக்கு என்ன சமையல்?
என்ன பண்ணலாம் மருமகளே?
வத்த குழம்பு.
ஆ சூப்பர், வத்த குழம்பே வச்சிடலாம். ராஜேஷ்க்கும் வத்த குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் உன் கையால வச்சேன்னு வச்சுக்கயேன், ஒரு தட்டு எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவான். வெள்ளை பூண்டை நல்லா தட்டி தோலை உரிச்சு அம்மில வச்சு நசுக்கி போட்டேன்னு வச்சுக்கயேன், நல்ல காரமா இருக்கும்.
அத்தை, அம்மிக்கெல்லாம் எதுக்கு அத்தை? நானே என் கையால அப்படியே நசுக்கிடுவேன்.
இப்பவே உன் கை பக்கம் தெரிஞ்சிருக்கும். ஆ மருமகளே, நம்ம எதுக்கு இங்க நின்னு வெட்டியா பேசிட்டு இருக்கோம்? வா, சமையல் வேலையை பார்க்கலாம்.
வாங்க போல அத்தை.
என்னடா ஆச்சு? ஏன் இப்படி சொல்ல முடியாம தவிக்கிற? முகம் வேற வெறுத்து இருக்குது.
சொல்ல முடியாத விஷயம்னு தெரியுது இல்லை? சில சொல்ல முடியாத விஷயங்களை பார்த்தாலே வேர்க்கும்.
பார்த்தாலே வேர்க்குமா? அப்படி என்னடா பார்த்த?
நான் பார்த்ததை சொன்னா உனக்கும் வேர்க்கும்.
டேய், இந்த பீடிகையெல்லாம் போடாதடா, என்ன சொல்லணுமோ சட்டுன்னு சொல்றா.
அதான் சொல்றதா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, மெனக்கிட்ட எனக்கு கூப்பிட்டுட்டு இப்போ யோசிக்கிறியா? அதெல்லாம் முன்னாலே யோசிச்சிருக்கணும்டா.
ஏய் சிதம்பரம், டென்ஷன் ஆகாதடா. நீ டென்ஷன் ஆனால் எனக்கு இன்னும் குழப்பம் அதிகமாயிடும். கொஞ்ச நேரம் சும்மா இரு.
சரிடா, நான் அமைதியாகவே இருக்கேன், ஒன்றும் பேசலை. சொல்லு.
என்னையா நாயுடு, எங்கேயா போயிட்ட நீ?
சார், பத்ரி சார் வந்தார் சார். அவரை ஒரு வழியா பேசி என்னென்னவோ பேசி சமாளிச்சு அனுப்பிச்சிட்டேன் சார்.
என்னையா சொல்ற நீ? பத்ரி அண்ணா வந்தாரா?
டேய், இப்போ சொல்ல போறேன், எந்திரிச்சு போட்டுமாடா.
டேய், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தானே கூப்பிட்டேன். என்ன ஏதுன்னு கேட்டியா?
நான் கேட்கலையா? டேய், கூப்பிட்ட நீ சொல்றா.
ஆமாம் கூப்பிட்டேன் இல்லை, நான் தான் சொல்லணும். நீ கூட கேட்டியே. சொல்லவா? சொல்லக்கூடாதுடா, ஆனால் சொல்லித்தான் தீரணும். சொல்லிட்டோமா?
நீ இன்னைக்கு பூரா சொல்ல போறதில்ல, ஆட விட்றா.
ஏய் சிதம்பரம், சொல்லிடுறேன்டா. அந்த மாலதியும் நடராஜனும் ரோட்ல நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்கடா.
யார் சொன்னா?
நானே என் கண்ணால பார்த்தேன். பார்த்துட்டு தான் உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காகத்தான் உன்னை வர வைத்தேன்.
என்ன பேசினாங்க?
என்ன பேசினாங்கிறது தெரியாது, ஆனா என்னவோ பேசினாங்க.
என்ன பேசியிருப்பாங்க? இந்த மாலதிக்கு நட்ராஜனோட என்ன பேச்சு? அந்த நட்ராஜன் சும்மா இருக்க மாட்டேனடா. அவன் மனசுல இவ்வளவு வச்சு நம்ம குடும்பத்துக்கு இன்னும் என்ன பிரச்சனை எல்லாம் பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
சரியா தெரியல. ஆனா நடராஜனும் மாலதியும் டென்ஷனே இல்லாம ரொம்ப கூலாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாயுடு இருக்கானே, நான் அந்த பக்கம் போகக்கூடாதுங்கிறதுக்காக சம்பந்தம் இல்லாமல் என்கிட்ட என்னெல்லாமோ பேசி என்னை தடுக்க பார்த்தான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி மீட் பண்ணியிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம்.
அது என்ன இருக்கலாம் இல்லாமலேயும் இருக்கலாம். அப்போ உனக்கும் டவுட்டு. எதுக்குடா டவுட்டு? மாலதிக்கிட்டே கேட்டுட்டா போகுது. நேராக வீட்டுக்கு போ, மாலதியை கூப்பிடு, நடராஜன்கிட்ட பேசினியா, என்ன பேசினேன்னு கேளு, தெரிஞ்சிட்டு போகுது.
கேட்டால் மட்டும் என்னடா அந்த பொண்ணு உண்மையாக சொல்ல போகுது? அப்படியே அது சொன்னாலும் அது உண்மையா இல்லை நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் ஒன்றுடா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணதெல்லாம் தப்பு காரியம் தான். அதனால் அவங்க என்ன பேசினாங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
டவுட்டா இருக்கா?
ம்,
உனக்கும் டவுட்டா இருக்கா? அப்ப நிச்சயமா ஏதோ தப்பு தான், அதுல டவுட்டே இல்லை. நடராஜனும் மாலதியும் எதுக்காக மீட் பண்ணாங்க, என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன பிளான் போடுறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாகணும்டா. அப்பதான் அதுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளால ஆக்ஷன் எடுக்க முடியும்.
தேவையில்லடா பத்ரி.
பின்ன
அவங்க என்ன பண்ணாலும் நம்ம அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவசியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஏய், அவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரிஞ்சுதானடா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. நட்ராஜன் நம்ம குடும்பத்து துரோகி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கெடுதல் பண்ணலான்னு பிளான் பண்ணுவாங்க, அவ்வளோதானே தெரிஞ்சதானே இது.
அப்படி இல்லை, என்னன்னு தெரிஞ்சுக்காம விட்டுற முடியுமா? தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்.
டேய், தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைடா. இன்னொரு தடவை இவ அவனை மீட் பண்ணா தெரிஞ்சா போதும், வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சா தீர்ந்து போகுது விஷயம்.
அனுப்பிச்சுடலாங்கிற என்ன ஏது என்ன பிளான் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்காமலேயே அனுப்பிச்சுடலாமா?
நியாயமான கேள்விதான். மல்லிகாவை ராஜேஷ் கல்யாணம் பண்ணது ஆரம்பத்திலிருந்தே நட்ராஜன் கட்டோட பிடிக்கல. அந்த கல்யாணம் நடத்திடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தான். அதனால தான் அந்த மாலதி பொண்ணு ராஜேஷை பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி மல்லிகாவை தாலி கட்டுற நேரத்தில் போலீஸோட வந்து கல்யாணத்தை நிறுத்தினது. அதுக்கப்புறம் எனக்கு அவமானம் ஆயிடும்னு சொல்லி அவனை பயமுறுத்தி தன் கழுத்தில் தாலி கட்ட வச்சது எல்லாம் அந்த மாலதியோட ஐடியாவா இல்லை நட்ராஜன் சொல்லி கொடுத்து அதெல்லாம் பண்ணாலான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஓகேடா, மறுபடியும் நட்ராஜனும் மாலத்தையும் சந்திச்சாங்க, என் டவுட் கன்ஃபார்ம் ஆயிடும். நட்ராஜன் தான் இவ்வளோ ஆட்டி வச்சிட்டு இருக்கான்.
அப்படியா சொல்ற? இன்ஃபேக்ட் எனக்கும் அப்படித்தான் இருக்குன்னு டவுட்டா இருக்கு.
இன்னொரு தடவை ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னு வச்சுக்க, அவளை வீட்டை விட்டு விரட்டிடும்.
என்ன கேட்டா அந்த மாலதியை இப்பவே வீட்டை விட்டு அனுப்பலாம். ஆனா நீ முழு உண்மை தெரிய வரைக்கும் அனுப்ப மாட்டியே. எனக்கு டவுட் இல்லை, அந்த மாலதி நடராஜனுடைய ஆளே தான்.
நான் ஃப்ரெண்டு சந்தோஷம் தானே?
பின்ன சார் முகத்தை பார்த்தாலே தெரியல.
ஆ,
சார், நீங்க மாலதிய பார்த்தத பத்ரி சார் சிதம்பரம் சார் கிட்ட சொல்லியிருப்பாரா?
நாயுடு சொல்லணும் தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். சொல்லாமையா இருப்பாரு? நிச்சயம் சொல்லியிருப்பார் சார்.
உடனே சிதம்பரம் சாருக்கு சுர்ருன்னு கோபம் ஏறி இருக்கும். அநேகமா அந்த மாலதிய வீட்டை விட்டு அனுப்பியிருப்பார் சார்.
சார், நம்ம போட்ட plan success sir.
Sir, party வைக்கலாமா சார்? நீங்க கலந்துக்க வேண்டாம் சார், நாங்க கொண்டாடுறோம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை நாயுடு. பத்ரி நிச்சயமா போய் இது என் அண்ணன் கிட்ட சொல்லியிருப்பாரு. என் அண்ணனுக்கும் சந்தேகம் வந்திருக்கும். ஆனால் என் அண்ணன் அவ்வளோ ஈஸியாக ஆக்ஷன் எடுக்க மாட்டார்.
ஏன் சார், ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டாரு?
ஏன் சார் சிதம்பரம் சார் நம்பியிருக்க மாட்டாரா?
அப்ப நம்ம கஷ்டப்பட்டு கத்துனது வேஸ்டா ஃப்ரெண்டு?
<laughs> பஞ்சு, பிளான்ல ரெண்டு வகை உண்டு. ஒன்று லாங் டேர்ம் பிளான், ஒன்று ஷார்ட் டேர்ம் பிளான். நம்ம போடுறது வெரி லாங் டேர்ம் பிளான். இப்படி சொன்னால் அவனுக்கு புரியாது இல்லை?
ம்.
நீண்ட கால திட்டம். <laughs> பத்ரி பார்த்தது வெறும் ஆரம்பம்தான். பத்ரி பார்த்த மாதிரியே அந்த வீட்டில் இருக்கிற சந்தோஷ், பாரதி, சிவகாமி, ராஜேஷ் எல்லாரும் பார்க்கணும். பார்த்தாங்கன்னா அவங்க எல்லாரும் மனசுலையும் ஒரு சந்தேகம் விஷச்செடி மாதிரி வளரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் சந்தேகம் மட்டும் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதம் பண்ணுற மாதிரி சில சம்பவங்களை நம்மளே உருவாக்கணும். கடைசியாக தான் என் அண்ணன் சிதம்பரம் பார்க்கணும். ஆனால் என் அண்ணன் சிதம்பரம் பார்த்த உடனே அந்த சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த மாலதி என்ன சொன்னாலும் எடுபடாது. ஏற்கனவே மாலதி மேலே சந்தேகத்தோடு இருந்தவங்க அவளுக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. நாம உருவாக்கின சம்பவங்களும் அவளை எதிர்த்து நிற்கும். சோ மாலதியை எந்த சக்தியாலையும் காப்பாற்ற முடியாது.
அவளுக்கு தெரியாமலேயே நம்ம வலையில சிக்கின மாலதி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு குற்றவாளியாகி அந்த வீட்டை விட்டு வெளியேற திருநாள் வரும். என் பையனுக்கும் அவகிட்டேருந்து விடுதலை கிடைக்கும். அவனும் சந்தோஷமா மல்லிகா கழுத்துல ஜாம் ஜாம்னு தாலிய கட்டுவான். அதே கோயில என் பையனும் மல்லிகாவும் போய் சாமி கும்பிடுவாங்க, சந்தோஷமா கும்பிடுவாங்க. அதை நான் ஆனந்தத்தோட பார்ப்பேன். ராஜேஷ், நீ என் பையன்டா. நீ என்ன விரோதியா பார்த்தாலும் நான் தான் உனக்கு அப்பா. அதை நீ இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீ நல்லா இருப்ப, சத்தியமா நீ நல்லா இருப்ப. நான் அதை பார்ப்பேன்.
சார், எதுக்கு சார் கண் கலங்குறீங்க? உங்க ஐடியா சூப்பர் சார், கண்டிப்பா சக்சஸ் ஆகும்.
சார், நாயுடு சொன்ன மாதிரி மல்லிகாவும் ராஜேஷும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்க கவலைப்படாதீங்க சார்.
எல்லாம் சரிதான் ஃப்ரெண்டு. என்ன பண்ண போற? இவங்களோடவே இருக்க போறியா இல்லை உன் பொண்டாட்டி புள்ளைங்க கூட சேர போறியா?
நல்லா கேட்டடா பஞ்சவர்ண தலையா, நல்லா கேட்ட போ நீ. கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ராஜேஷை நீ எனக்காடி பெத்த அப்படின்னு நான் கேட்டா அவ அழுது என் காலில் விழுந்து கதறுவாள்னு நினச்சேன். அதுதான் தப்பாக போயிடுச்சு எனக்கு. ஏன்னா அவள் ஈகோவை ஹர்ட் பண்ணிட்டால, அதனால அவளுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. நான் நினச்சது தப்பு. என் பொண்டாட்டி முட்டாளு, சென்டிமெண்ட் Drama போட்டு அவளை மயக்கிடலான்னு நினச்சேன் பாரு. அதெல்லாம் இந்த விஷயத்தில் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. பட் அதுக்காக சும்மாவே இருந்துட முடியுமா? நான் சும்மாவே இருந்துட முடியுமா? மாலதியை அந்த வீட்டை விட்டு விரட்டி ஆயிடுச்சு. அந்த வீட்டுக்குள்ளே நான் நுழைஞ்சு பிளான் பண்ணி என்னுடைய அடுத்த அட்டாக் ஆரம்பிக்கணும்ல.
சொல்லு ஃப்ரெண்டு, உன் பொண்டாட்டியும் கட்டிடலாமா?
யா, உனக்கு இந்த கடத்தல் கொலை இது ரெண்டு விட்ட வேற ஒண்ணும் தெரியாதா?
ஏய் நாயுடு, ஏன் அவன் மேலே கோவப்படுற? நான் பிளான் போடுறவன், நான் போடுற பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறவன் தான் அவன். நான் நினைக்கிற மாதிரி அவனும் நினைக்கணுன்றது அவசியம் இல்லையே. அவன் அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுவான். இதை பாரு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என் பிளானை ஸ்ட்ராங் பண்ணி மாலதியை அந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக நான் துரத்துவேன். அதே மாதிரி ஸ்ட்ராங்காக என் சென்டிமெண்ட் ட்ராமாவை ஒர்க் அவுட் பண்ணி நான் அந்த வீட்டுக்குள்ளேயும் நிச்சயமாக போவேன். இது நடக்கும்.
சார், அந்த வீட்டுக்குள்ள நீங்க திரும்ப போயிட்டா நிம்மதியா இருப்பீங்கல்ல?
அது எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகிட்டா நிம்மதி வந்துருமா?
என்னையா பேசுற நீ? இவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தெரு பொறுக்கி அல்லாடி இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு யார் காரணம்? இதுக்கெல்லாம் அந்த ஆணிவேர் விஷவேர் பாரதி அவதானேயா காரணம். அவளை விட்டுருவேனா என்ன? அவளை அசிங்கப்படுத்தி நாசப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த வேற களையோட புடுங்கி எறிவேன். அது வரைக்கும் எனக்கு ரெஸ்டும் கிடையாது, நிம்மதியும் கிடையாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.